Rajapaksa காலத்து மிக முக்கியமான அமைச்சர்கள் இப்போது தேடி தேடி வேட்டையாடப்படுகின்றார்கள் என்ற செய்தி இப்போது தீவிரமாக பரவி இருக்கின்ற போதுதான் சந்திரசேன என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த காலத்து அமைச்சர் இன்று காலையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் மிக முக்கியமான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு ராஜித சேனாரத்ன முன்னாள் அமைச்சரான ராஜித சேனாரத்ன தலைமறைவாகிவிட்டார் அல்லது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவரை அழைத்த போது அவர் தன்னால் வர முடியாது என்று தெரிவித்து விட்டார் என்ற செய்திகளும் தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகளுக்கு வணக்கம். இந்த ராஜபக்ச காலத்து அமைச்சர்களுக்கு இப்போது மிக முக்கியமான சிக்கல் நிலைமைகளை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றது அரசு. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, அதாவது ஊழல் குற்றம் செய்தவர்களுக்கு மிக மிக பெரும் நெருக்கடிகளை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக தீவிரமாக செயல்படுவது என்றால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மற்றும் இந்த CID என்று சொல்லப்படுகிற குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவானது மிக தீவிரமாக செயற்பாடுகளை இப்போது முன்னெடுத்து வருகின்றது. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் மிக மிக முன்னாள் அமைச்சர் ஒருவர், மிக மிக முக்கியமான ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யார் என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்ச காலத்திலே, குறிப்பாக 2015ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கான மிக பெரும் போராட்டங்கள் இடம்பெற்று வந்தது. அவர்கள் தரப்பால், ராஜபக்ச தரப்பால் மஹிந்தவை எப்படியும் மீண்டும் அவரை ஜனாதிபதியாக்கிவிட வேண்டும் மூன்றாவது தடவையாக என்ற ஒரு முயற்சி மிக தீவிரமாக இடம்பெற்று வந்தது. மறுபுறம் நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த அரசாங்கம். எனவே அப்படி முயற்சி இடம்பெறுகின்ற போது 2015 காலப்பகுதியிலே மஹிந்த ராஜபக்சவை வெற்றி பெறச் செய்வதற்காக தங்களுடைய நண்பர்கள், நெருங்கிய வட்டாரங்கள், கட்சி உறுப்பினர்களுக்கெல்லாம் இந்த ஸ்ரீ சந்திரசேன என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர், அப்போது அமைச்சராக இருந்தவர், 25 மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியிலான சோள விதைகளை கொடுத்திருக்கின்றாராம். அதாவது சோள உற்பத்திக்காக விதைகளை அவர்களுக்கு வழங்கி மஹிந்தவுக்கு வாக்கிடும்படி குறிப்பிட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த ஊழல் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது தன்னுடைய நெருங்கிய வட்டாரங்களுக்கு 25 மில்லியன்கள் அரச நிதியிலே செலவழித்து சோள விதைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்ததனால் இன்றைய தினம் அவரை விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள் இன்று காலை அளவிலே. எனவே அவர் விசாரணைக்கு சென்ற போது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் இன்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே மிக மிக முக்கியமான அமைச்சர்கள், மஹிந்த ராஜபக்ச காலத்திலே மிக மிக முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் இப்போது கைது செய்யப்படுகின்றார்கள். அதிலே 2 பேருக்கு மிக பெரும் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அதாவது இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே சிறையிலே இருக்கின்றார். எனவே இப்படியாக மிக முக்கியமான அமைச்சர்களுக்கெல்லாம், அதாவது அவர்களுக்கு 20 வருடங்களுக்கு மேற்பட்ட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது இப்போது அடுத்த நபரும் சிக்கி இருக்கின்றார். அதாவது இந்த சந்திர சேன என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் அமைச்சரும் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அவர் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்படுவார் என்ற செய்திகளும் வெளியாகிருக்கின்ற போதுதான் ராஜித சேனாரத்ன அவரும் முன்னாள் அமைச்சர். எனவே ராஜித சேனாரத்ன குறிப்பாக கிரிந்திய மீன்பிடி துறைமுக பகுதியிலே மணல் அகழ்வுக்காக எந்தவித அனுமதியும் பெறாமல் அல்லது அனுமதியையும் பெற்றுக்கொள்ளாமல் தென்கொரிய நிறுவனம் ஒன்றிற்கு அங்கே மணல் அகழும்படி அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த மணல் ஏற்கனவே மணல் அகழ்வு என்பதே இந்த அரசாங்கமானது சட்ட ரீதியாக தங்களுடைய தேவைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்ற போது எந்தவித சட்டத்தையும் பின்பற்றாமல், சட்ட முறைகளை பின்பற்றாமல் தென்கொரிய நிறுவனத்துக்கு வழங்கியமை சார்ந்த குற்றம் இப்போது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அது சார்ந்து வாக்குமூலம் பெறுவதற்காக ராஜித சேனாரத்ன இன்றைய தினம் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் இப்போது ராஜித சேனாரத்ன அங்கே செல்லவில்லையா, மாறாக தனக்கு இயலாது, தன்னால் வர முடியாது, குறிப்பாக தான் நோய்வாய்ப்பட்டிருப்பதாகவும் தான் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் காரணமாக தான் அந்த விசாரணைகளுக்கு சமூகம் தர முடியாமல் இருக்கின்ற விடயத்தை அவர் தன்னுடைய சட்டத்தரணிகளினூடாக தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த ராஜித சேனாரத்னவும் ரணில் விக்ரமசிங்கவும் மிக மிக முக்கியமான நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள். பட்டலந்த ஆணைக்குழு தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு ரணில் விக்ரமசிங்கவை அழைத்த போது நான் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு நான் வீட்டுக்கு செல்கின்றேன், அதனால் வர முடியாது என்று தெரிவித்திருந்தார். பின்னர் வெளிநாட்டில் இருக்கின்றேன், வர முடியாது என்று தெரிவித்து பல நாட்கள் இழுத்தடிப்பு செய்தார். அங்கே பின்னர் போய் சேர்ந்தார். அதே போன்று இவரையும் செய்ய வைத்திருக்கின்றாரோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கிறது. எனவே ராஜித சேனாரத்ன பின்வாங்குகின்றார், எனவே குற்றம் இருக்கின்றதால் தான் அவர் பின்வாங்குகின்றார் என்ற அடிப்படையிலும் ஒரு தகவல் இப்போது உலாவ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு ராஜபக்சக்களிலே மூத்தவராக இருக்கின்ற இந்த சமல் ராஜபக்சவை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்ற போதுதான் அவர் சார்ந்த மிக முக்கியமான ஆதாரம் அல்லது வாக்குமூலம் வழங்கக்கூடிய அந்த நபர் இப்போது காணாமல் போயிருக்கின்றார் அல்லது அவர் தலைமறைவாகி இருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக இந்த 2022 மே 9 இடம்பெற்ற அந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தின் போது இடம்பெற்ற சிறிய கலவரங்கள் காரணமாக பலருடைய வீடுகள், சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. இதிலே சமல் ராஜபக்ச தன்னுடைய சொத்தும் திஸ்ஸமகராம பகுதியில் தன்னுடைய மிகப்பெரிய வீடும் தீக்கிரையாக்கப்பட்டு விட்டது. 2 கோடிக்கு மேலே பெறுமதியான வீடு தீக்கிரையாக்கப்பட்டு விட்டது. எனவே இதற்கு எனக்கு நட்டஈடு தர வேண்டும் என்று ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கத்தை அணுகி அதற்காக கிட்டத்தட்ட 1.5 கோடி வரையிலே நட்டஈடு பெற்றிருக்கின்றாராம். ஆனால் இப்போது விசாரணைகளை மேற்கொண்ட போது அங்கே அப்படி ஒரு வீடு இருந்ததே இல்லை, அங்கே அப்படி வீடு இல்லை, மாறாக அந்த திஸ்ஸமகராம பகுதியில் இருந்தது ஒரு நெற்களஞ்சியம் தான். அவர் வீடு இருக்கின்றது என்று சொன்ன பகுதியில் இருந்தது நெற்களஞ்சியம் ஒன்றுதான். அந்த நெற்களஞ்சியமும் இந்த சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமானது இல்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அது வேறொருவருக்கு சொந்தமானது என்று அந்த நபரிடம் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அல்லது வாக்குமூலங்களை பெறுவதற்காக அவரை தேடுகின்ற போது இப்போது அவர் தலைமறைவாகிவிட்டார் அல்லது தலைமறைவாக்கப்பட்டு விட்டார் தெரியவில்லை, தலைமறைவாகிவிட்டார் அல்லது காணாமல் போய்விட்டார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. எனவே அவரை கண்டுபிடித்தால் தான் சமல் ராஜபக்சவையே கைது செய்ய முடியும் என்ற ஒரு நிர்பந்தமும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அவர் வெளிநாடு தப்பிச் சென்றிருந்தால் அந்த நபர் நிச்சயமாக சமல் ராஜபக்சவை இப்போதைக்கு கைது செய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். காரணம், இதே போன்றுதான் பிணையிலே தான் வெளிநாடு செல்ல மாட்டேன் என்று வெளியே வந்திருந்த இந்த பெசில் ராஜபக்ச வெளிநாடு சென்று விட்டார். வெளிநாடு செல்வதற்காக 2 மாதங்களுக்கு வெளிநாடு செல்லலாம் என்று அனுமதி கொடுக்கப்பட்டது. பின்னர் திரும்பி வர வேண்டும் என்று அப்படி வெளிநாடு சென்றவர் இப்போது கதிரையிலிருந்து கீழே விழுந்ததால் தான் இலங்கைக்கு வர முடியாது என்ற ஒரு விடயத்தை சொல்லி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான ஒரு சூழ்நிலை இப்போது சமல் ராஜபக்ச வழக்கிற்கும் அல்லது சமல் ராஜபக்ச விடயத்திற்கும் அமைய போகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.